அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். நான் வந்து ஒரு ஆயர் குலத்தை சார்ந்தவன்னு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெரியும். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஆயர்குல சொந்தங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். அன்னைக்கு தான் வந்து நான் சொன்னேன், இந்த திமுக அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு ரொம்ப கேவலமாகவும் அசிங்கமாகவும் நம்மளை விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் திரும்பவும் இந்த திருமாவளவன்ங்கிற ஒருத்தர் வந்து விசிகா கட்சி, அவர் அந்த கட்சிக்காரர் வந்து நம்ம வந்து ஆட்டுக்குட்டி வாலாட்டக்கூடாது, ஆட்டுக்குட்டி வந்து கத்தக்கூடாது, கத்துக்குட்டிலாம் இங்கே வந்து கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பாஜகவோட தலைவர் அண்ணன் Annamalai அவர்களை வந்து விமர்சிக்கிறாரு. நீங்கள் நல்லபடியாக விமர்சிக்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அதுக்கு ஏன் எங்கள் ஆட்டுக்குட்டியை நீங்கள் பயன்படுத்துறீங்க? ஆட்டுக்குட்டி என்ன உங்களுக்கு என்ன கிள்ளிக்கீரையா? இல்லை எங்களை பார்க்கையில உங்களுக்கு எப்படி தெரியுது? காலையில் 10 மணிக்கு நாங்கள் ஆடை ஊற்று ஊர் ஊராக சுற்றி கால் கடுக்க ஆடு மேய்ச்சி நாங்கள் எங்கள் குடும்பத்தை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி வாயை வாடகைக்கு விட்டு வருஷத்துக்கு ஒரு கட்சி மாதிரி எங்களால் பொழப்பு நடத்த முடியாது. நாங்கள் தன்மானம் உள்ளவங்க, அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க மிஸ்டர் திருமாவளவன். நீங்கள் வந்து இனிமேல் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு நீங்கள் வந்து எங்கிட்ட எல்லாம் வாலாட்டக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாலாட்ட ஆரம்பித்தோம்னா அது வேறு மாதிரி ஆயிரும். ஆயர்குல சொந்தங்களே, திருந்துங்க. இன்னமும் திருந்தாமல் இருக்காதீங்க, தயவு செய்து திருந்துங்க. நம்மளை கேவலமாக பேசுகிறவங்களுக்கும் கேவலமாக சித்தரிங்களுக்கும் நீங்கள் வருஷம் பூரா ஓட்டு போட்டுகிட்டே இருக்கீங்க, அவங்கள ஜெயிக்க வச்சு அழகு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த திருமாவளவன் இந்த மாதிரி போன்ற உதிரி கட்சிகள், இந்த கூட்டணி கட்சியில் திமுக கட்சியில் கூட்டணியில் இருக்கிறவங்க தொடர்ந்து Annamalai அண்ணனை விமர்சிக்கிற பேரில் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி நம்மளை விமர்சனம் பண்ணி கேலி பேசுகிறாங்க. இந்த கேலி சித்தத்திற்கு ஒரு முடிவுரை எழுதுங்கள். வரப்போகும் 24 தேர்தலில், 26 தேர்தலில் இந்த கேலியை பேசுகிறவங்களுக்கு தயவு செய்து ஆயர்குல மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவங்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும், பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Annamalai அண்ணன் வந்து எங்கள் ஆட்டுக்குட்டியை தோளில் போட்டு வந்து எங்களை பெருமை தான் படுத்திருக்காரே தவிர இது வரைக்கும் எந்த இடத்துலையும் சிறுமைப்படுத்தலை. அதே மாதிரி ஆட்டுக்குட்டியை மேய்ச்சி அவங்க குடும்பத்தை வந்து அவங்க தாய் தகப்பன் வந்து குடும்பத்தை வந்து பார்த்துருக்காங்க, அவங்க குடும்பத்தை வந்து வளர்த்துருக்காங்க, படிக்க வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எங்களை யாதவ குல மக்களையும் சரி ஆயர் குல மக்களை வந்து அவங்க வந்து பெருமைப்படுத்தி தான் பேசியிருக்காரு. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் எதற்காக உங்கள் சுயநலத்திற்காக இந்த ஆட்டுக்குட்டியை இப்படி வந்து கேவலமாக சித்தரிக்கிறீன்னு தெரியல.
2 ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் எப்படி இருந்துச்சு, 2 ஆண்டுகள் கழிச்சு அது மாறுது, 5 ஆண்டுகள் கழிச்சு முற்றிலும் மாறுது. 1885 ஆரம்பிச்ச காங்கிரசினுடைய கதி பாருங்க, இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்காங்க. அதனால் அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டும் இல்லாமல், இந்த கடினமான பயணம், இது ஒரு கடினமான பயணம், நான் ரொம்ப எளிதான பயணம் கிடையாது. ஒரு ஒரு மக்களாக, ஒரு ஒரு வாக்காக, ஒரு ஒரு சிந்தனையாக கொண்டு வரணும். அதில் இறங்கி இருக்கின்றார். தமிழக மக்கள் முன் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்த போறாரு. மக்கள் முடிவெடுக்கட்டும் 2026 எப்படி களம் இருக்க வேண்டும் என்று.